மேய்தலும் மேய்த்தலும் இந்த இரண்டு வார்த்தைகளுமே ஒரு செயலை குறிக்கின்றது. மேய்தல் என்ற செயல் ஆடுகள் உணவு உண்பதை குறிக்கின்றது. மேய்த்தல் என்ற செயல் ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஆயன் செய்யக்கூடிய ஒரு செயலை குறிக்கின்றது. இது அப்படியே சென்றால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதற்கு மாறாக மேய்த்தல் என்ற வேலையை ஆயன் தவற விட்டுவிட்டு, வேண்டுமென்றே கூட இருக்கலாம், தவற விட்டுவிட்டு மேய்தல் வேலைக்கு வந்துவிட்டால் அங்கு மேய்தலும் அழிந்து போகும், மேய்த்தலும் அழிந்து போகும் என்பதைத்தான் ஒரு அழகான கருத்தாக இன்றைய முதல் வாசகத்தில் எசேக்கியேல் கூறுகின்றார். அதற்கு கடவுள் எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக பயன்படுத்திய வார்த்தை என்ன தெரியுமா? தாங்களே மேய்ந்து கொள்ளும் ஆயர்கள் என்று சொல்கின்றார். இந்த சிங்க கூட்டத்தை பாருங்களேன். அதில் ஆண் சிங்கம் ஒன்று இருக்கும், சில பெண் சிங்கங்கள் இருக்கும், அந்த பெண் சிங்கங்கள் ஈன்றெடுத்த கன்றுகளும் இருக்கும். இது ஒரு கூட்டமாக வாழும். இந்த கூட்டத்தில் பெண் சிங்கங்கள் முதன்மை ஆளாக சென்று வேட்டையாடும். அப்படி வேட்டையாடிவிட்டால் அந்த வேட்டையாடிய உணவை யாருக்கு கொடுக்க வேண்டும்? நமது மனித குலத்தை பொறுத்தவரை குழந்தைகள் உண்ண வேண்டும், அதற்கு பிற்பாடு பெண்கள் உண்ண வேண்டும், இறுதியாகத்தான் ஆண்கள் உண்பார்கள் அல்லவா? ஆனால் சிங்க கூட்டத்தில் அது அப்படியே தழைகளாக நடக்கும். ஓடி வந்து ஆண் சிங்கம் வயிறு முட்டை தின்னும். அது தின்று முடித்து அந்த பக்கம் சென்ற பிற்பாடுதான் பெண் சிங்கங்கள் இரையை உண்ணும். அதற்கு பிற்பாடுதான் குட்டி சிங்கங்களுக்கு உணவு தரப்படும். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? ஆயனாக இருக்க வேண்டிய ஆண் சிங்கம் தானே மேய்ந்து கொள்கிறது. அதற்கு பிற்பாடுதான் ஆடுகளாக இருக்கக்கூடிய குட்டி சிங்கங்கள் வந்து செல்கின்றன. அப்படி என்றால் தந்தைக்குரிய பண்பு எங்கு இருக்கின்றது? பண்பே இல்லாமல் இருக்கின்றது. இப்பேற்பட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது என்கின்றார் கடவுள். சில வீடுகளில் பார்க்கின்றோம், அல்லது நாட்டில் பார்க்கின்றோம், அல்லது திருச்சபையில் பார்க்கின்றோம், தலைவர்களாக இருப்பவர்கள் மக்களைத்தான் பார்க்க வேண்டும், அவர்களது குறை என்ன கவ என்று கேட்க வேண்டும், அவர்களை கவனிக்க வேண்டும், அவர்களை வழிநடத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு தங்களை தாங்களே கவனித்து கொண்டு நான் நன்றாக இருந்தால் போதும், எனக்கு இந்த வீடு வேண்டும், எனக்கு இந்த வாகனம் வேண்டும், நான் இப்படி இருந்தால் மட்டுமே போதும் என்று இருந்து கொண்டிருந்தால் அதற்கு பெயர் தாங்களே மேய்ந்து கொள்ளும் ஆயர்கள். இப்படி இருக்கக்கூடாது என்று கடவுள் சொல்கிறார். உணர்ந்து பார்த்து மேய்த்தல் பணியை ஆயர்கள் செய்யட்டும்.